Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால் என் செல்லமே, இதை கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். இது சாய்பாபாவின் உத்தரவு. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். அதே நேரத்தில் இல்லாதது எதுவோ அது இறைவன் இனி கொடுக்கப் போகிறான் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உன்னிடத்தில் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். இப்போதே நீ இழந்த ஒன்றிற்காக ஏங்கி தவிக்கின்றாய். நீ எப்போது சாயப்பா என்று என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமில்லை. நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் சாயப்பா அவதரித்துள்ளேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறே அவர்களுக்கு நிச்சயமாக நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது இந்த சாயப்பா கொடுத்ததை என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள். அதே நேரத்தில் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் அல்லது நீ இழந்ததை பற்றியும் எப்போதும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பல்லவா? உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணிக்க பாதையினை நான் கொஞ்சம் திரும்பிப்பார். சந்தோஷம் நிம்மதியை விட கண்ணீரும் கஷ்டமும் தான் அதிகம் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கெல்லாம் நிச்சயமாக நான் நியாயம் வழங்குவேன். அதுவரை நம்பிக்கையோடு பொறுமையோடு இருக்க வேண்டும். கடந்த காலத்தை பற்றியே எண்ணிக்கொண்டே இருந்தால், அதை நினைத்து நினைத்து ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதிலிருந்து முதல் முழுவதுமாக அகற்றிவிடு. நிகழ்காலமான இன்று இப்போது இந்த நொடி நீ மகிழ்ச்சியாக இரு. இன்னும் இருபத்தி நாலு மணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு ஒன்று கிடைக்கும். அது முதல் உனக்கு மகிழ்ச்சி காலம் தொடங்கிவிடும். நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் அளித்து கொண்டேதான் இருப்பேன். அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உன் மனம் துள்ளும்பார். அந்த தருணத்தில் பொறுத்திருந்து பார்.
கூடிய விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் உன் சாயப்பா பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நிச்சயமாக பலிக்கச் செய்வேன். உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல, பல மடங்காக உன் கரங்களில் நிறை நிறைக்கப் போகிறேன். தினமும் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறி உனக்கான நாளை தொடங்கு. அதே நேரத்தில் ஓம் சாய்ராம் என இரவு தூங்கும் முன்பு சொல்லு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நான் சொல்லட்டுமா ஒன்று? இன்று உனது வருமானத்தில் முதல் பைசாவை எனக்கு சர்ப்பணம் அர்ப்பணம் செய், எனக்கு எடுத்து வைத்து விடு. அப்படி நீ எனக்காக ஒரு காசை நீ எடுத்து வைத்து விட்டால் நீ நிறைய சம்பாதிப்பாய். சம்பாதித்தவை எல்லாம் உன்னை விட்டு நீங்காமல் இருக்கும். நீ ராஜயோகத்தில் சுபிட்சமாக வாழ்வாய். கடல் நீர் அலைகள் கரையை தொட்டு பின் கடலுக்குள் செல்கிறது. பிறகு அந்த நீர் என்றும் நிரந்தரமாக கரையில் இருப்பதில்லை. அதுபோலத்தான் உனக்கான கஷ்டங்களும் நம் பாதங்களை தொட்டு நம்மை சுத்தப்படுத்தி விட்டு சென்றுவிடும். எனவே உனது கஷ்டங்களை எண்ணி வருந்த வேண்டாம். என்னிடம் சரணடைந்து விடு. மலை போல் வந்த கஷ்டங்கள் எல்லாம் பனி போல் விலகிவிடும். உன் வேதனையை கண்டு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். ஆனால் உன் சிரிப்பு யாரையும் வேதனைப்படாமல் இருக்கணும், இருக்க வேண்டும். உன்னை கீழே தள்ளியவர்களே விழ நேர்ந்தாலும் அப்போதும் அவர்களுக்கு கை கொடுத்து உதவும் பெரும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். அப்போதுதான் நீ என்னுடைய பிள்ளையாக பெருமிதம் தெரிவாய். உண்மையான இறைவன் அருள் உனக்கு கிடைக்கின்றது என்பது கஷ்டங்களே வராமல் இருப்பதல்ல. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதுதான். நீ வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு. உன்னை யாராவது தவறாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ வருத்தமே பட வேண்டாம். அவர்களுக்கு எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ, எங்கே பதில் சொல்ல வேண்டுமோ அப்போது நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன்.
நான் எப்போதும் உன்னை நோக்கியேதான் இருக்கிறேன். என் கண்ணிமை போல உன்னை காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. ஏனென்றால் நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் என நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. ஆம் செல்லமே, வெற்றி உனக்காகத்தான் காத்திருக்கிறது. உனக்கு அமோகமான ராஜயோகம் தொடங்கிவிட்டது. சந்தோஷம்தானே? இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. மற்றவர்களுக்கே மற்றவர்கள் உனக்கு எத்தனை இடையூறுகள் செய்தாலும் கலங்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த சாயப்பா கொடுப்பது ஒருபோதும் குறையப் போவதில்லை. மனிதர்கள் கொடுப்பது ஒருபோதும் நீடித்து நிலைப்பதும் இல்லை. நான் உன்னை சுமந்து உயிர் போல காப்பேன். ஆம் செல்லமே, உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் பாரத்தை நான் சுமைக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் பாரங்களை துயரங்களை என் பாதத்தில் போட்டு மகிழ்ச்சியாக வாழு. பிறகு பார், விரைவில் இருள் நீங்கி நல்ல விடியல் உண்டாகப் போகிறது. சுபிட்சமாக வாழப் போகிறாய். உனக்கான வெற்றி பாதையை உருவாகி கொண்டிருக்கிறது. கலங்காதே. நிச்சயமாக என்றும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. ஒவ்வொன்றாக நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும்படி உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசமோ மிக பெரியது என் செல்லமே. நீ எழும்பி மிக மிக பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் இனி சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்புகிறபடி இனி உனக்கு நடக்கும். நிச்சயமாக நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. இனி உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.